கடந்த வாரம் பக்தி திருவிழா சுற்றில் YogaSri மிக மிக கடினமான பாடலை எடுத்து நன்றாக பாடியிருந்தார். என்றாலும் அவருக்கு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்காதது நிறைய பேருக்கு, குறிப்பாக அவரது ரசிகர்களுக்கு மிகுந்த ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது. டேஞ்சர் ஜோன் வரை சென்று பின்னர் டாப் டென்னில் இடம்பெற்ற YogaSri top five ticket to ஃபினாலேயில் செண்பகமே செண்பகமே என்ற பாடலை இந்த வாரம் தேர்வு செய்து அருமையாக பாடியிருந்தார்.
செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே.
திரு தேவா அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற இவர் திரு ஸ்நேகன் அவர்கள் நான் யோகஸ்ரீயின் ஃபேன் என்று கூறியது அவருக்கு மேலும் பெருமை சேர்த்தது. நடுவர்கள் அனைவரும் அவரை பாராட்டியதோடு இது கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் என்று கூறினர். இதனால் YogaSri டாப் ஃபைவுக்குள் நுழைவது உறுதியாகியுள்ளது. இந்த வாரம் டாப் ஃபைவ் டிக்கெட் டு ஃபினாலேயில் இவர் முதல் நபராய் தேர்வானாலும் ஆகாவிட்டாலும் டாப் ஃபைவுக்குள் வந்துவிட்டதால் இனி தேர்வு செய்யும் பாடல்களில் YogaSri அதிக கவனம் செலுத்த வேண்டும். சுசீலா அம்மா அவர்களின் மன்னவன் வந்தானடி, மறைந்திருந்து பார்க்கும் போன்ற பாடல்களை இனி வரும் வாரங்களில் தேர்வு செய்து இவர் பாடினால் இவரது குரலுக்கு பொருத்தமாய் இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன். அட மச்சான் உள்ள மச்சான புதுவித ராகம். குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. உன் காலடி என்றாவெல்லாம் ஒலிக்கும் ஒலிக்கும் இதயம் துடிக்கும். ஓடி அருவி கொட்டுதே அடைய மேல, அது தேடி உசுர முட்டுதே நித ஒன்னால. உன்னை நான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருவன். கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை, மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போகவில்லை. சின்ன பொண்ணு நான் ஒரு செந்தூர பூனா, செங்கமலம் நான் புது தேன் கிண்ணம் நான். இணைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? தன்னந்தனியாக சின்னஞ்சிறு கிளி தத்தி தவிக்கையில் வீணையனும் மேனியிலே தந்தியினை மீட்டும். கைவிரலில் ஒரு வேகம், கண்ணசைவில் ஒரு பாவம். உன்னை நான் கண்ட நேரம் நெஞ்சில் மின்னல் உண்டானது. கண்ணாலனே எனது கண்.